வாங்க நீங்கள்.
அப்படியே இல்லை,
நில்லுங்க நில்லுங்க.
அப்படியே இருக்கு.
ஆ ஐயா கூப்பிட்டாச்சு.
ஐயா சிவாயம் ஐயா, நம்முடைய எம்பெருமான் அதிபத்த நாயனார் வந்து 8ஆம் நூற்றாண்டு காலத்தில் பரதவர் குலத்தில் தோன்றி இந்த கிராமத்தில் மீன்பிடி தொழில் செய்து அதன் மூலமாக முக்தி பேர் பெற்ற எம்பெருமான் அதிபத்தனாருடைய ஆலயம் தான் இது. முன்னாடி அவருடைய வீடு இப்போது ஆலயமாக இருக்குது. ஏற்கனவே செங்கற்கல் ஆலயம் இருந்தது. இப்போ வந்து அடியார்களுடைய எங்களுடைய வேண்டுகோள், கிராமத்தினுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் அடியார்களுடைய திருக்கூட்டத்தின் மூலமாக அரண்பணி அறக்கட்டளை மூலமாக அவங்க வந்து 1 கோடி ரூபாய்க்கு இதை கற்கோயிலாக மாற்றி எக்காலத்துக்கும் அழியாத நிலைக்கு அடியார் திருக்கூட்டத்தினுடையதாக எங்களுக்கு இதை கிடைக்கப்பட்டது. எம்பெருமான மாளிகை நாங்கள் வணங்குவதற்கு ரொம்ப பேறு பெற்றதாக இதை அமைச்சு கொடுத்தாங்க. எங்களுடைய வழிபாட்டு சிறக்க அடியாருடைய வரவும் மிகவும் சிறப்பாக இருந்து எல்லோருடைய மகிழ்ச்சியாக இருக்குது. அதை தெரிவிச்சுக்கிறோம். அது அரண்பணி அறக்கட்டளைக்கும் அடியார்களுக்கும் நாங்கள் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய இவர் 8ஆம் நூற்றாண்டு ஆழ்ந்து வாழ்ந்தவர். இவர் தொழில் மீன் பிடித்தல். போகும்போது மீன் பிடிக்கும் போது அவர் என்ன செய்வார்னா, ஒரு மீன் அன்பு, ஒரு மீனை கடலில் விடணும் இல்லையா, யாவருக்குமா ஒரு கைப்பிடி சாப்பிடும்போது மீன் பிடிச்சா வரக்கூடிய முதல் மீன் அதில் கடைசி மீனை ஒதுக்க போகிற நாமளும் அப்படி செய்வோம், நம்மளும் அப்படி செய்வோம். ஆனால் அவர் அப்படி இல்லை. எது சிறந்த மீனோ பெரிய மீனோ அதை எடுத்து சிவார்ப்பணம்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஒன்றா திருடி செஞ்சு விட்டுட்டு அப்படியே இதுதான் தொழில் அவருடைய முடிச்சு நல்ல வளம் பெருக வாழ்ந்திருக்காரு. இந்த கிராமத்துக்கெல்லாம் தலைவராக இருந்திருக்காரு. எல்லாருக்கும் இந்த கடற்கரை கிராமமே சொல்லக்கூடிய அளவு சொன்னால் எல்லாரும் கேட்குற அளவுக்கு வாழ்ந்திருக்காரு. வாழ்ந்திருக்கும் போது அப்படி பிறகு காலகட்டம் ஓடும்போது ரொம்ப காலத்துக்கு பிறகு ஆட்படுறார். இறைவனுடைய ஆட்படுதலுக்கு ஆளாகி ஒரு சோதனை மாதிரி திடீர்னு மறைஞ்சு போகிறது மாதிரி, கடல்ல மீன்லாம் மறைஞ்சு போகிறது மாதிரி மீனே இல்லாமல் போகுது. இவர் வலைக்கு மட்டும் வரமாட்டேங்குது. ஒன்று ஒரு மீன் தான் படுது. இது வந்து ஒரு காலம், ஒரு நாள் 2 நாள் இல்லை, இப்படி பல காலம் கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு நெருக்கமாக ஒரு மீன் தான் படுறது. ஒரு மீன் தான் படும்போது என்ன செய்யறது, எல்லாம் செய்ய இவர் என்ன செய்ய முடியும்? எல்லாருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக விட்டுறாரு. கொண்ட கொள்கையை விட மாட்டேங்கிறார், விட மாட்டேன், அது விட்டுறாரு. அவர் கூட இருக்கவங்களும் நலிஞ்சு போயிடுறாங்க. உடம்பெல்லாம் மெலிஞ்சு பஞ்சம் வந்து மிக வாட்டி வதைக்குது. அப்பேற்பட்ட காலம் நெருக்கி இறக்கும் தருவாயில இருக்காங்க. இறக்குதுல கிராமமே அப்படி இருக்கு. அவருக்கு கூட சேர்ந்து மீன் பிடிக்கிறவங்க எல்லாருமே அப்படி இருக்காங்க. அந்த நேரத்துல தான் பார்த்து ஆன நாள் ஒன்றில் அவ்வொரு மீனும் அங்கு ஒளிந்து, அது ஒளிந்திருந்து கொடுக்கறது மாதிரி கொடுக்குறாரு. பெரிய புராணத்தை சொல்றதா, நம்ம ஒன்றும் ஆள் அல்ல சொல்றதுக்கு. பெரிய புராணத்துல வந்து ஒளிந்து அப்படியே வந்தது மாதிரி தூ நிற பசும் கனக நல் சுட நவமணியால், ஒரு ஒரு உறுப்பும் நவமணியால் தான். அது வந்து இப்போ விடுற விழா திருவிழா வந்து தங்க மீன் விடுறாங்க. உலக வழக்கத்துக்காக தங்க மீன் சொல்லிடுறது பெருமொழிச்சு. ஆனா தங்க மீன் கிடையாது. ஆமா, உலகையே விலை மதிக்க முடியாத, ஆமாங்க, விலை மதிக்க முடியாத மீன்.
பேரொளி நிறைந்த மீனா வந்து.
அப்படி கிடைக்கும் போது கூட எல்லாம் வரும்போது சொல்றாங்க, ஐயா மீன் வந்துருச்சு, நம்ம என்னமோ வருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு பார்த்த உடனே எல்லாரும் பார்த்த உடனே தெரியும், ஐயா நமக்கு எல்லாம் கிடைச்சி பஞ்சம் தீர்ந்தது, நாம இனிமே எல்லாரும் சுபிச்சமா நம்ம எனவே எல்லாம் எல்லாரும் வாழலாம் போலன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
கொடுத்த உடனே என்று மற்றோர் இயம்பவும் ஏறுசீர் தொண்டர் பொன் திரள் சுட நவமணி பொழிந்த மீன் உறுப்பால், இது நமக்கு இல்ல, இந்த மீன் நமக்கு கிடையாது, இது மீன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சு, இது பொன்னார் திருவடி சென்று சேர்கன்னு சொல்லிவிட்டு திரையுடன் திரித்தார்.
ம். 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 நமக்கு இல்லை. ம். ம்.
விடக்கூட இல்லையா, அது திரையில அலை அடிக்க பாருங்க, அதை அடிக்கும் போது அது உள்ளார போய் திரிச்சிட்டார், உள்ளார பூந்து அது தப்பிச்சு பெருமானுடைய திருவடி பொன்னார் திருவடி சென்று சேர்கன்னு சொல்லிட்டு விட்டுறார்.
ம். ம். ஓ. ம். ம். ம்.
அகிலலோகமும் பொருள் முதற்றாம் எனுமளவில் புகழும் அப்பெரும் பத்தினை உரையற எரிந்த ஒரு இம்மி அளவு கூட நெஞ்சில ஒரு வஞ்சனை இல்லாம விட முடியுமா யாராலும்?
ம். யார் விடுவா? அது அந்த அவ்வளோ கஷ்டத்துல.
முடியவே முடியாது. விட்டாரு.
ம்.
பெருமாள் அப்படி கடல்ல வந்து நிக்கிறார், கடல் அளவுக்கு வந்து நிக்கிறாராம்.
எப்பா. ம்.
நிறைய பேர் சொல்றாங்க, கடல் அளவுக்கு அந்த ரிஷப காட்சியில வந்து அப்படியே நிக்கிறாராம் கரையில.
ம். ம். ம்.
அப்படியே ஒரு காட்சி.
இன்னைக்கு ஐயாவோட குரு பூஜை. எங்களை நாங்கள் தென்காசிலேருந்து வந்திருக்கோம் ஐயா.
அது படிச்சுக்க எப்பா உங்களை நாங்க வணங்கி அடியார்களுக்கு அடியார்களுக்கு வணக்கம், அடியார்களுக்கு தான் நாங்கள் வணங்குகிறோம்.
எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த என் பெருமானுக்கு நாங்கள் என்னன்னைக்கும்.
அடியார் வரக்கூடியவருக்கு வணக்கம் தெரிவித்து. ஆமா, பஞ்சநாதமும் எழுந்தன விண்ணுலகமெல்லாம் பஞ்சநாதம்.
பஞ்சநாதமும் எழுந்தன.
அதிபத்தர் பணிந்து.
இப்போ படித்தோம்ல,
இப்ப பெரியவரை படிச்சீங்களா?
ம். ம்.
படித்தேன்.
பஞ்சநாதமும் எழுந்தன அதிபத்தர் பணிந்த அஞ்சலி கரம் சிரமிசை அனைத்து நின்ற அவரை நஞ்சுவான் மணிமிடத்தவர் சிவலோகம் நன்னி தன் சிறப்பு உடை அடியர் வாங்க உற தலையளித்தார். எம்பெருமான் வந்து இவருக்கு இருக்க இடம் கொடுக்கிறார்.
கொடுக்குறாரு.
ஆமா, அவருடைய லோகத்துல ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு இடம் கொடுக்குறார்.
ம். அவரோட திருவடியில கொடுத்துட்டாரு. ம்.
அப்பேற்பட்டது யாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாக்குறாங்க தேவலோகத்திலே.
ம்.
அந்த மாதிரி வாய்ப்பு பெற்ற நமக்கெல்லாம் கொடுத்தவர், நமக்கெல்லாம் வழிபடுறதுக்கு, நமக்கெல்லாம் வழியா இருக்கக்கூடியவர், துணையா இருக்கிறதுக்கு குருவா
ம். ம். நம்ம எல்லாத்துக்கும். ம். அதான் இன்னைக்கு வந்து எங்களை
அவரு வீட்டுல வந்து நாம வழிபடணும்னு இருக்குன்னா
போன வருஷம் நாங்க ஆசைப்பட்டோம், அந்த வருஷம் கூப்பிட்டு வந்தாரு எங்களை.
கால சக்கரத்துல உங்க நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்க்கிறாரு.
ம்.
உலகத்தையே ஒண்ணு சேர்க்கக்கூடிய வல்லமை படைச்சவரா இருக்காரு.
ஒன்று ம். ம்.
பெருமானுடைய திருவருளால நமக்கு எளிதில் கிடைக்க அவருக்கு அருள் செய்யணும் வேண்டிக்கிறோம், விண்ணப்பம் வைக்கிறோம்.
ம். வேண்டத்தக்கது அறிவாய் நீ, வேண்டாம் பொழுது தருவாய் நீ.
இப்ப எங்களுக்கு அடியார்கள் விண்ணப்பம் செஞ்சு எங்களுக்கு ஆலயம் ஏற்படுத்தி தந்த மாதிரி அவர்கிட்ட விண்ணப்பத்தை என்னென்ன செய்வாங்க நமக்கு தெரியாது.
ம். ம். நமக்கு தெரியாது.
நாம வழிபடுறதா அன்பை செலுத்துறதா நம்முடைய பணியா இருக்கணும் ஒரு காலகட்டத்துல.
ம். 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 ம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
பெருமானே, ரொம்ப
ஆமா, வழிபாட்டுக்கு எல்லாரும் வந்து வணங்குறதுல எங்களுக்கு
ரொம்ப சந்தோஷம் ஐயா. உங்களை பார்த்தது, ஐயா வந்து தரிசனம் பண்ணது, ஐயாவை பார்த்தது எல்லாமே எங்களுக்கு.
ஒரு பேர் தான், நமக்கு தான் பேர், தனியா நமக்கு எதுக்குமே இது கிடையாது.
ம்.
இந்த பாக்கியத்தை கொடுத்தது.
ஒண்ணு இங்க வர்றதுனாலதான் நான் எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் இல்லையா?
ம்.
ஆமா.
இங்க வரலன்னா ஒண்ணு நான் யாருன்னு தெரியாது.
ம். ம்.
ஆலயத்துல ஆலயத்தான் ஆலயம்.
பெரிய புராணம் தந்த சேக்கிழார் திருவடிகளே
போற்றி போற்றி
போற்றி போற்றி.
அதிபத்த நாயனார் திருவடிகளே
திருவடிகள் போற்றி
போற்றி போற்றி.
எம்பெருமான் திருவடிகள் பார்வதி பதையே.
போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம. சிவாய.
சாமி அங்க வந்திருப்பாங்க.